ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் good morning. Welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோவில் புளியோதரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஆடிப்பெருக்கு, அதனால் கலந்த சாதம் செஞ்சுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை அரை ஸ்பூன் வெந்தயம், சீரகம், மிளகு, ரெண்டு ஸ்பூன் காஞ்ச மல்லி, ஒன்றரை ஸ்பூன் எள், வறுத்த எள், அரை ஸ்பூன் பெருங்காயம், வேர்க்கடலை தேவையானது, காஞ்ச மிளகாய் தேவையானது. இப்போதைக்கு நான் ஒரு ஆறு மிளகாய் போட்டுக்கிறேன். இப்போ நாம் இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மல்லி வறுத்துக்கலாம். ஆறு மிளகாய் போட்டுக்கிறேன். ஆறு சின்னதாக ஒன்று. இது ஒரு பாதி வறுந்த உடனே நம்ம மிளகு, சீரகம், வெந்தயத்தை போட்டுக்கலாம். பாதி வறுத்தாச்சு. இப்போ நம்ம மிளகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்தாச்சு, ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புளியோதரை பொடி வறுத்து அரைச்சாச்சு. இப்போ நான் புளி வந்து கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன், வேர்க்கடலை, பெருங்காயம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்குது. காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பெருங்காயம் போட்டாச்சு. மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். புளி தண்ணி நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் பாதி வத்தின உடனே நம்ம இந்த பொடியை ஃபுல்லாத்தையும் போட்டுக்கலாம். பெருங்காயம், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த பொடியை நம்ம போட்டுக்கலாம்.
ஒரு கொதி கொதிக்கட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். புளி சாதம் கிளறியாச்சு. இப்போ நம்ம தட்டில் பரிமாறிக்கலாம். தேங்காய் சாதமும் கிளறியாச்சு. நம்ம இப்போ அடுத்து லெமன் சாதம் செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேங்காய் சாதம் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வேர்க்கடலை, முந்திரி, கடுகு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், தேங்காய், பெருங்காயம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், முந்திரி எல்லாம் போட்டுக்கிட்டோம். இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுட்டேன், உப்பு போட்டுட்டேன். இப்போ இதை வதக்கிட்டு இதில் நம்ம சாதம் கிளறுனா தேங்காய் சாதம். ஃப்ரெண்ட்ஸ், நான் லெமன் சாதத்துக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வேர்க்கடலை போட்டிருக்கேன், பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா இதாகிடுச்சு. நம்ம இப்போ லெமனை சாதத்தை போட்டுக்கலாம். இப்போ கிளறி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளோட லெமன் சாதம் தயாராகிடுச்சு. என்கிட்ட இஞ்சி இல்லை, இஞ்சி உள்ளவங்க இஞ்சி போட்டுக்கோங்க. ஆடிப்பெருக்குக்காக நான் மூன்று வகை சாதம் செஞ்சுருக்கேன். லெமன் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், இவ்வளோதான். எல்லோரும் இதே போல் செஞ்சு இன்றைக்கி ஆடிப்பெருக்கை கொண்டாடுங்க. திட்டக்குடியில் நான் டென்த்து வரைக்கும் படிக்கும்போது வெண்ணாற்றங்கரையில் சின்ன குழந்தைங்களுக்கு பூ தைச்சி ஆம்பளை பசங்கள்லாம் செடல், அதாவது தேர் செஞ்சு எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரைக்கு போவாங்க. ஆற்று பக்கத்தில் தான் நான் படித்த ஹாஸ்டல். ஆனால் இந்த ஒரு வேளை சோறு யாராவது தருவாங்களா நாங்களாம் ஏங்கியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.